ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், உலக ஏதிலிகள் தினம் அப்படிங்கிறதுனால போர் காரணமாக மனிதர்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுறாங்க எல்லாவற்றையும் சுட்டி காட்டி போரை மாய்ப்போம் மனிதம் காப்போம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கருத்து வெளியிட்டிருக்கிறாரு. லோக்கல் பிரச்சனைகள் பற்றி பேசுவது வழக்கமாக எல்லா இடங்கள்லயும் நடக்கும், எல்லா அரசுகளும் பண்ணும், எல்லா கட்சி தலைவர்களும் பண்றாங்க. ஆனா இஸ்ரேல் ஈரான் போராக இருந்தாலும் சரி, உலக ஏதிலிகள் தினத்தின் போது போரால் நடக்கக்கூடிய விளைவை பற்றி பேசுவதிலையும் சரி, முதலமைச்சர் வந்து ஒரு முக்கியமான ரோல் எடுக்கிற மாதிரி இருக்குது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது முக்கியமான ரோல் எடுக்கிறங்கிறத விட முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. He is already in that mode.
பேசியிருக்கார்.
புதுசா ஒரு ரோல் எடுக்கல அவரு. ஏற்கனவே ஒரு மனசுல உள்ளது சரியான நேரத்துல இதை வந்து சொல்லியிருக்காருன்னு சொல்லி நினைக்கிறேன். ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, war never produces heroes, it only produces victims. அதுதான் உண்மை. அதனால எந்த ஒரு யுத்தமுமே வந்து அதனால வந்து ஒரு பெரிய ஹீரோக்கள் வந்து வர்றதில்லை, பாதிக்கப்பட்டவர்கள் தான் வர்றாங்க. யுத்தம் இருக்கக்கூடாத ஒன்று. இன்னைக்கு காசால வந்து பாருங்க, அல்லது ஈரான்லயும் இஸ்ரேலையும் வந்து பாருங்க, இந்த யுத்தத்தினால பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களை வந்து பாருங்க. யுத்தத்தை பத்தி ரொம்ப அழகா ஒன்று சொன்னாங்க. யுத்தம் என்பது ஒருவருக்கொருவர் விரோதிகளாக இல்லாத இரண்டு தரப்பு இளைஞர்கள் போரிட்டு கொண்டு தங்களை காயப்படுத்திக் கொள்வது, செத்துக் கொள்வது. இவர்கள் ஒருவருக்கொருவர் விரோதமாக இருக்கின்ற, எங்கேயோ அமர்ந்து கொண்டிருக்கிற, ஆனால் இந்த யுத்தத்தினால் எந்த அளவும் பாதிக்கப்படாத சிலருக்காக இந்த யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆங்கிலத்துல வந்து ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க.
சார்,
இதுதான் உண்மையில வந்து நடக்குது.
நீங்க சொல்லும் போது பழைய கிளேடியேட்டருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
ஒரு வித்தியாசம் இல்லை, ஒரு வித்தியாசம் இல்லை.
ஒரு ஒரு வித்தியாசமும் இல்லை.
அது மட்டும் இல்ல, ஒரு நாட்டுடைய தலைமை வந்து யுத்தத்தை பற்றி சரியாக புரிந்து கொண்டிருக்கும் என்றால் உடனடியாக யுத்தத்திற்கு நாங்கள் ஆயத்தமாகும்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப சமீப காலத்துல வந்து நம்முடைய பிரதம மந்திரி வந்து அறிக்கை விட்டிருக்காரு, இனிமே எங்க மேல நடக்கிற எந்த பயங்கரவாத நடவடிக்கையையும் நாங்கள் யுத்தமாக பார்ப்போம், அதை யுத்தமாக எதிர்கொள்வோம்னு. இதுல இம்ப்ளிகேஷன் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு 2 கோடி ரூபாய்க்கும் கம்மியா செலவழிச்சு ஒரு 4 பேரை அவங்க அனுப்பி நம்முடைய 40 பேரை சுட்டு கொன்னுட்டாங்கன்னா நம்ம உடனடியா 10,000 கோடி 20,000 கோடி ரூபாய் செலவழிச்சு ஒரு யுத்தத்துல ஈடுபடணுமா?
அவங்களுக்கு அவங்க வழியில பதில் சொல்றதை விட்டுட்டு நம்முடைய எனர்ஜியும் நம்முடைய பணத்தையும் நம்முடைய பொருளாதாரத்தை பலவீனப்படுத்துறதுக்கான செயல்களை செய்யணுமா? இப்ப முதல்ல வந்து நீங்க ஒரு பயங்கரவாதம் செஞ்சாலே நாங்க யுத்தம் எடுப்போம், உங்கள் மேல் நாங்கள் போர் எடுப்போம்னு சொல்றது கேட்கறது சந்தோஷமா இருக்கலாம். ஆனா அதனுடைய இம்ப்ளிகேஷன் என்னங்கிறத நம்ம சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான்
சார், நீங்க எந்த பிரைம் மினிஸ்டர் சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. நான் வந்து பிரைம் மினிஸ்டர் Modi சொன்னதை பார்த்தேன், எந்த பிரச்சனைக்கும் போர்க்களத்துல தீர்வே கிடைக்காது அப்படின்னு அவர் சொன்னத செய்தியை தான் நான் பார்த்தேன்.
நம்முடைய அதே Modi தான் இவர் வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து நான் சொன்ன வார்த்தையை சொன்னதாக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து அவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்க. Modi வந்து இவரோட பேசினாரு, பேசும்போது சொன்னாரு, காஷ்மீர்ல நாங்க மூன்றாம் தரப்பை அனுமதிக்க மாட்டோம், நல்ல விஷயம். அடுத்தது வந்து இன்னொன்னு வந்து சொன்னாரு, நாங்க இனிமே வந்து எந்த பயங்கரவாத தாக்குதலையும் நாங்கள் போராகத்தான் கருதுவோம், போர் என்றுதான் நாங்கள் எதிர்கொள்வோம். அது அவர் அங்க அப்ப மட்டும் சொல்லலைங்க, இது முடிஞ்ச உடனே சிந்தூர் ஆபரேஷன் முடிஞ்ச உடனே அவங்க பேசுனாங்களே,
ஆமா, இங்க பாகிஸ்தான் தொடர்பாக பேசுற பிரைம் மினிஸ்டர் வேறவா இருக்காரு.
அந்நேரமே சொன்னாரு இதை.
ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்கும்போது போர் மூலமாக எந்த தீர்வும் வராதுன்னு சொல்றாரு. காசால இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் போது அல்லது இஸ்ரேல் ஈரானை தாக்கும் போது, ஈரான் இஸ்ரேலை தாக்கும் போது போர்க்களத்தில் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியாதுன்னு சொல்றாரு. எந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து உண்மை இருக்கிறதாக இந்திய மக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக இருக்குது.
BJP யுடைய பிரச்சனையே இடத்துக்கு தகுந்தபடி பேசுறாங்க அப்படிங்கிறது தானே. இவர் வந்து உலகின் மிக பழமையான மொழி தமிழ்னு சொல்லி பிரதம மந்திரி சொல்ற அதே நேரத்துல உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் வந்து சொல்றாரு, சம்ஸ்கிருதம் தான் இந்திய மொழிகள் அத்தனைக்கும் தாய்மொழின்னு. அப்போ ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் பொய் சொல்றாங்க, யாரு பொய் சொல்றாங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் கலந்து ஆலோசிச்சு அவங்க வந்து சொல்லணும், அல்லது BJP இதை சொல்லணும், அல்லது RSS இதை சொல்லணும். இந்த ரெண்டு பேர்ல யார் பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இடத்துக்கு தகுந்தபடி பேசுறதுங்கிறது வந்து ஒரு லோக்கல் பாலிட்டிஷியனுக்கு சரியா இருக்கலாம். ஆனா இந்திய நாட்டின் பிரதம மந்திரியாகவோ உள்துறை அமைச்சராகவோ பதவி வகிக்கும் தகுதி பெற்றவர்களாக உள்ளவர்களுக்கு அது அழகல்ல.
அழகல்ல. புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், வேரோடு சாய்ப்போம் அப்படின்னு பாரதிதாசனுடைய பாடல் இருக்கு.
வேருடன் சாய்ப்போம்.
அதனால அதை பற்றி முதலமைச்சர் பேசுவதும் சரியான அணுகுமுறையாகத்தான் தெரியுது. ஆனா ஒரு செக்ஷன் வந்து எப்போதும் அப்போ எதிர்த்தரப்புல இருந்து இங்க வந்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், நாம கைகட்டி வாய்ப்பத்தி பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா அப்படின்னு கேக்குறாங்களே, போர் போர் போர்னு போருக்கான கூச்சலை அவங்க எழுப்புறாங்களே, எதிர்த்தரப்பை தண்டிக்க வேண்டும் அப்படிங்கிற குரலை வைக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, எதிர்த்தரப்பை தண்டிக்கிறதுன்னு சொல்லி போய் நம்மளை நாமளே தண்டிச்சுக்கிட கூடாது. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். இங்க இவங்க தீவிரவாதிகள் வந்தாங்கன்னா கையை கட்டிட்டு இருக்கணும்னு யாரும் சொல்லலையே. ஆனா நமக்குன்னு சில கேள்விகள் இருக்குல்ல. பார்டர்ல இருந்து, இன்டர்நேஷனல் பார்டர்ல இருந்து 200 கிலோமீட்டர் தாண்டி உள்ள வந்திருக்காங்க 4 பேரு. நம்முடைய ஆட்கள் 26 பேரை சுட்டு கொண்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. 3 லட்சம் ஜவான்கள் வந்து காஷ்மீர்ல இருக்காங்க. அவங்களால வந்து இந்த 4 பேரை ஏன் பிடிக்க முடியல, நம்முடைய திறமை என்னங்கிற கேள்வி வரும்ல. அப்புறம் அந்த இவர் வந்து பாகிஸ்தான்ல உள்ள டிஜி வந்து நம்முடைய டிஜிட்ட கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிறாரு, யுத்தத்தை நிப்பாட்டிக்கோங்கன்னு கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிறாருன்னு சொன்னாங்களே. சரி, அப்படி கெஞ்சும் போது நம்ம என்ன சொல்லணும்? சரிப்பா உனக்கு யுத்தம் வேணாம்னு சொல்ற, நிப்பாட்டிடுவோம்ப்பா, அங்க எங்க பூமி இதுக்குள்ள பிரதேசத்துக்குள்ள வந்து கொடுமை செஞ்சாங்களோ அவங்க எங்கிட்ட கொடுத்துரு, நீங்க ஆக்கிரமிச்சிருக்கிற காஷ்மீர் பகுதியிலிருந்து வெளியில போயிரு, நாங்க யுத்தத்தை நிப்பாட்டிடுறோம் அப்படிதானே சொல்லியிருக்கணும். அவங்க சொன்னோன்னு யுத்தத்தை நிப்பாட்டினா இந்த யுத்தத்துல நமக்கு என்ன கிடைச்சது? கேள்வி வருமா வராதா?
பட் இதே மாதிரி ஒரு சீஸ்ஃபயரை நேரு போட்டதுனால தானே சார் எல்லாமே கெட்டு போச்சு அப்படின்னு இவ்வளவு நாள் பேசிட்டு இருந்தோம்.
ஆமா. இப்ப இவங்க என்ன பண்ணாங்க?
அதுக்கப்புறம் அதே மாதிரியான முடிவை தான் இப்பவும் எடுத்திருக்கிறாங்கன்னா, அப்ப இது சர்வதேச அழுத்தம் அல்லது சர்வதேச சூழலையும் கருத்தில் கொண்டு நீங்க செயல்பட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத இப்போ மனசுத்தியோடு பிரதமர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்னு அர்த்தமா?
எப்படி ஏற்றுக்கொண்டு இருப்பார்?
நேருவை இனிமே விமர்சிக்க மாட்டார்னு நினைக்கலாமா?
இவங்க இந்திரா காந்தி விமர்சிச்சாங்க. வாஜ்பாய் வந்து துர்கா என்று புகழ்ந்த இந்திரா காந்தி அவங்க விமர்சிச்சாங்க. யாருக்குமே வந்து குணமும் இருக்கும் குற்றமும் இருக்கும். அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படின்னாரு. எல்லாருக்கும் தெரியும் மிஸ்ஸஸ் காந்தி வந்து வெரி இகோட்டிஸ்டிக்கல் லேடி, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள்ட்ட இருந்து இன்னொரு மிகச்சிறந்த குணம், she identified India's ego with her own ego. India வை அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. சில நாளைக்கு முன்னாடி நம்ம பேசும்போது நான் சொன்னேன், நிக்சன்ட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னு சொல்லி, 200 டேங்க் வச்சிருக்கு உங்களை தூள் தூளாக்கிடுவோம்னு சொன்னார்.
ஆமா,
அந்த 200 டேங்கையும் நம்முடைய படை வந்து தூள் தூளாக்குச்சு அந்நேரம். அந்நேரம் யுத்தம் நடந்த விதம் வேற விதம், கிரவுண்டு வார தான் நடந்தது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி ட்ரோன்ஸ் வச்சு யுத்தம் நடக்கல அந்நேரம். நம்முடைய வீரர்களுடைய வீரம் வெளிப்பட்டது அந்நேரம். மிஸ்ஸஸ் காந்தியுடைய ராஜதந்திரமும் வெளிப்பட்டது. பங்களாதேஷை வந்து உலகத்துல பல நாடுகள் அங்கீகரிச்சதுக்கு அப்புறம் வேண்டா வெறுப்பா கடைசியில் அமெரிக்காவும் இங்கிலாந்து வந்தாங்க. ஆனா அங்கீகரிக்கிற தவிர வேற வழி இல்லைங்கிற சூழ்நிலையை வந்து இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க. இன்னொன்னு ரொம்ப தெளிவா சொன்னாங்க, பல நூறு மைல்களுக்கு அப்பால் உட்கார்ந்து கொண்டு சில நாடுகளை காலனி நாடுகளாக பார்த்த காலமெல்லாம் போய்விட்டது அப்படின்னு சொல்லி நிக்சன் மூஞ்சிக்கு முன்னாடி சொல்லிட்டு வந்தாங்க.
போயிடுச்சு.
ஹென்ரி கிசிஞ்சரே கேட்கிறார், மேம் இந்த அளவுக்கு நீங்க சொல்லணுமா? ஆமாம், அவர்கள் உங்களை அதிபர் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கான்வர்சேஷன் வெளியில தெரியாமலே போயிருந்திருக்கும். ஆனா இதை ரெக்கார்ட் பண்ணது வந்து ஹென்ரி கிசிஞ்சர் தன்னுடைய ஆட்டோபயோகிராபி வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு.
இவங்க நேருவை குறை சொல்லுவாங்க, இந்திரா காந்தியை குறை சொல்லுவாங்க. இவங்க இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற கேள்வி வரும்ல. அதனால இந்த நேரத்துல வந்து உலகம் இன்னைக்கு கொஞ்சம் ஒரே நேரத்துல வந்து காசா மேல யுத்தம், இவங்க ஈரான் மேல இது தாக்குதல், இங்க வந்து India வும் பாகிஸ்தான் வந்து முட்டி மோதிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு உலகத்துல இதுக்கு ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு உலகத்துல பல பகுதிகளில் ஒரே நேரத்துல வந்து இப்படிப்பட்ட இரத்த கசிவு, இரத்த சாவுகள் ஏற்படுவது தவிர்க்கப்படணும் அப்படிங்கிறத பற்றி சரியான நேரத்துல முதல்வர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் இவங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்களே sir. UP chief minister Yogi வராரு முருக பக்தர் மாநாட்டுக்கு. ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் வராரு முருக பக்தர் மாநாட்டுக்கு Tamilnadu க்கு. இவங்களுக்கெல்லாம் இங்க என்ன வேலை, முருக பக்தர் மாநாட்டுல இவர்களுக்கு என்ன வேலை அப்படின்னு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கேட்கிறாரு. இந்த சூழல் ஏன் வர்றாங்க? அரசியல் பேச மாட்டோம் அப்படின்னு சொன்னா முருக பக்தர் என்ற முறையில வர்றாங்களா? முருகனுக்கும் யோகிக்குமான தொடர்பு, பவன் கல்யாணுக்கும் முருகனுக்குமான தொடர்பு அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க?
அவங்க வைஷ்ணவத்திலிருந்து சைவத்துக்கு மாறினாங்கன்னா மதமாற்றம் தப்புன்னு இவங்க தானுங்க சொல்றாங்க. முருகன் வந்து சைவ கடவுள். நான் நினைச்சேன் இவரெல்லாம் வந்து யோகியெல்லாம் வந்து வைஷ்ணவ, ஏன்னா ராமர் கோயில் ரொம்ப பிரமாதமா வந்து தொழுகிறவங்க இவங்க.
ஆமா.
ஸோ வைஷ்ணவங்கள் நினைச்சேன். அப்போ மதமாற்றம் தப்பு தானே, ஏன் இப்படி பண்றாங்க? மதம் மாதிரி வந்து முருகனை வந்து மெய்மறந்து பாடணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா தமிழும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். திருமுருகாவென்று ஒரு தரம் சொன்னால் உருகுது நெஞ்சம் பெருகுது கண்ணீர்னு பாடலை சொல்லி கொடுக்கலாம். பாட்டு பாடிட்டு போனாங்கன்னா நம்பலாம். இவங்க வர்றது அரசியலுக்கு தானே வர்றாங்க. இந்த மாநாடு இந்த இதே வந்து முருகனை பத்தின்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டு, அதான் நயினார் தெள்ள தெளிவா சொல்லிட்டாருங்க. இன்னைக்கு முருகனை பிடிக்கிறோம், 2026 Tamilnadu ட்டை பிடிப்போம், அதுதான் எங்களுடைய நோக்கம்ட்டார்ல. இதுக்கு முன்னாடி வேல் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. வேல் எடுத்துக்கிட்டு வந்தபோது உயர்நீதிமன்ற நீதிபதி சரியான ஒரு கேள்வி கேட்டாரு. இது உங்களுக்கு வந்து முருகனை தொழுவதுதான் உங்களுடைய நோக்கம் என்றால் இந்த வேல் எதுக்கு கட்சி ஆபீஸ்ல இருந்து எடுத்துக்கிட்டு வர்றீங்கன்னு கேட்டார். இந்த வேல் ஊர்வலம் எதுக்கு கட்சி ஆபீஸ்ல இருந்து துவங்குது அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு என்ன பதில் இருந்தது?
இன்றைக்கு நேற்று டாக்டர் தமிழிசை கூட சொல்லியிருக்காங்க சார், முருகன் துணையுடன் 2026 தேர்தலில் AIADMK பாஜக கூட்டணி வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது முருகன் துணையோடு வெல்லும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பக்தர்களுடைய ஆன்மீக உணர்வுல அரசியல் ஆதாயம் தேடுறது ரொம்ப மலிவான செயல் அப்படின்னு முத்தரசன், சிபிஐ Tamil மாநில செயலாளர் முத்தரசன் வந்து சொல்றாரு.
சரியா தான் சொல்றாரு, சரியா தான் சொல்றாரு. இது மலின அரசியல், கீழ்த்தரமான அரசியல். சரியான வார்த்தைகளை தான் பயன்படுத்தி இருக்காரு.
பக்தர்களுடைய ஆன்மீக உணர்வு அப்படிங்கிறதுல அதுக்கு பின்னால Tamilnadu ல ஆன்மீகத்திற்கான பாதுகாப்பு இல்லை, அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால Tamilnadu ல ஆன்மீகத்தை பாதுகாப்பதற்காக இந்த முருக பக்தர்கள் மாநாடை நடத்துறோம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
ஆன்மீகம் எந்த வழியில பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டாருன்னா நல்லா இருக்கும். ஆன்மீகத்துக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாருல, எந்த வழியில பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டாருன்னா நல்லா இருக்கும்.
அது ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு சார், அதனாலதான் குன்றம் காப்போம் கோவில் காப்போம் அப்படின்னு அந்த மாநாட்டுக்கே முழக்கமாக அதைத்தான் ரெண்டையும் வச்சிருக்கிறாங்க. குன்றம் காப்போம், கோவில் காப்போம்.
சிக்கந்தர் குன்றுன்னு சொல்லி பேர் வச்சாங்க திமுக காரங்கன்னு அப்பட்டமா ஒரு பொய்ய சொல்றாரு. இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் வந்து அது மாதிரி ஒரு பொய் சொல்றாரு. அப்ப இவங்க என்ன செய்யணும்னு பாக்குறாங்க? ஜனங்கள் மத்தியில வந்து பொய்யை சொல்லி புரட்ட பேசி மக்கள் மத்தியில வந்து ஒரு மத வெறிய கிளப்பணும்னு பாக்குறாங்களா? இது எவ்வளவு பெரிய ஆபத்து. நான் சின்ன பையனா இருந்தபோது கணபதி இது வந்து இதுக்கு வந்து அந்த விநாயகர் வந்து இதுல கரைப்பாங்கல்ல, குளத்துல கரைப்பாங்கல்ல, விநாயகர் சதுர்த்தியா அந்த இது நடக்கும் பொழுது நம்பிக்கை உள்ளவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மேக்சிமம் ஒரு சைக்கிளை வச்சுக்கிட்டு போவாங்க.
மதமே. ஆமா ஆமா, விநாயகர் சதுர்த்தி.
பல சமயங்கள நடந்து போவாங்க. நடந்து பக்கத்துல உள்ள ஒரு குளத்துல வந்து கரைச்சிட்டு வருவாங்க. பார்த்துருக்கேன். அதை இவ்வளவு பெரிய ஊர்வலமா நடத்தணும்னு சொல்லி பிளான் பண்றது எதுக்காக? அவங்கவுங்களுடைய நம்பிக்கை அவங்கவுங்க செஞ்சுட்டு போட்டாரு. யாரும் எந்த இடத்திலும் பண்ணக்கூடாது.
மகாராஷ்டிரால பார்த்தோம் சார், அதை அப்படியே இங்கேயும் செயல்படுத்தி பார்க்கலாம்னு முயற்சி பண்றோம். அதான காரணம்.
நாங்க கூட ஸ்பெயின்ல வந்து ஒரு இன்சிடென்ட் பத்தி கேள்விப்பட்டோம். குறிப்பிட்ட ஒரு சர்ச் வழியா வந்து அவங்க வந்து அந்த சர்ச் பாதையில அவங்க தங்களுடைய வாத்திய முழக்கங்களோட இந்து மத ஊர்வலம் ஒண்ணு நடக்க வேண்டியிருந்ததாம். அப்ப அந்த சர்ச்சில் உள்ளவங்க சொன்னாங்களாம், அந்த நேரத்துல நாங்க எங்களுடைய பிரார்த்தனையை நிப்பாட்டி வச்சுக்கிறோம், உங்க ஊர்வலத்தை நீங்க முடிங்க அப்படின்னு சொன்னாங்களாம். நாங்க இதையெல்லாம் பார்த்து அதை ஃபாலோ பண்ணணும் நாங்க நினைக்கலாமே, இது நல்ல விஷயம் இல்ல.
நீங்க எப்போ பிரார்த்தனை நடத்துவீங்களோ அப்பதான் நாங்க அந்த இடத்த கிராஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா
ஆமா, அதுதான்.
அப்படி சொல்லாத வரைக்கும் நல்லது தானே சார்.
ஆமா ஆமா, அப்படியும் சொல்லுவாங்க.
இந்த முருக பக்தர் மாநாடு அது தொடர்பாக உள்ள பிரச்சனைக்கு அப்புறம் மகாராஷ்டிரால உண்டான பிரச்சனையும் பெருசாக இருக்கு சார். மகாராஷ்டிரா மாநிலத்துல மூன்றாவது மொழியாக ஹிந்தி அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. சில காலம் முன்னால இதே சர்ச்சை வரும்போது அரசு வந்து அப்படி இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மீண்டும் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனை அந்த மாதிரி மராத்தி கட்சிகள் வந்து போராட்டத்தை நடத்துறாங்க. எப்படி பாக்குறீங்க? இங்க உண்டான பிரச்சனைகள் எல்லா மாநிலங்கள்லயும் வெவ்வேறு விதங்கள்ல எதிரொலிக்கத்தான் செய்யுது அப்படின்னு பார்க்க முடியும்.
ஆமா, அவங்க ஆமா, அதாவது இது எல்லாமே வந்து இந்தியை எதிர்த்து இல்லை, இந்தி திணிப்பை எதிர்த்து.
ஹிந்தி திணிப்பே இது.
ஏன்னா மகாராஷ்டிரா வந்து பாலிவுட் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. இந்தி சில திரைப்படங்கள் அத்தனையும் 90%க்கு மேல தயாரிக்கப்படுறது வந்து மும்பையில தான் தயாரிக்கப்படுது. அவங்க இந்திக்கு எதிர்ப்பானவங்க இல்லை. ஆனா இந்த இந்தி திணிப்புங்கிறது வந்து நிச்சயமா வந்து இவங்க இந்த இந்திய வந்து இந்தியாவுடைய ஆட்சி மொழியா கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. எல்லா மொழிகளையும் இப்ப யூரோப்பியன் யூனியன்ல எல்லா யூரோப்பியன் ஸ்டேட்ல உள்ள மொழியும் அவங்க வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன்ஸ் அது ஸ்டாஃப் தான் அங்க ரொம்ப பெரிய ஒர்க்கர்ஸ் ஃபோர்ஸ் அங்க வந்து. அப்ப இங்க அது மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க கிரியேட் பண்ணீங்கன்னா எல்லா அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளுக்கும் அந்த அந்தஸ்து, ஆட்சி மொழி அந்தஸ்து கிடைக்கும். தொடர்பு மொழியா இந்தி இருக்கும். ஆனா நாங்க வந்து உங்களுடைய மொழியில இதுல வந்து சோவியத் ரஷ்யால என்ன இருந்தது, PhD வரைக்கும் அந்தந்த உஸ்பெகிஸ்தான்ல உள்ளவங்க, கிர்கிஸ்தான்ல உள்ளவங்க, அஜர்பைஜான் உள்ளவங்க அவங்கவுங்க மொழியில அது வரைக்கும் படிக்கலாம் அப்படிங்கிற வசதி பண்ணி கொடுத்ததுனால ரஷ்யனை வந்து இன்னொன்னு ரஷ்யன் வந்து தாய்மொழியாக கொண்டவர்கள் அங்க வந்து 2% 4% இருந்தான்னு சொன்னாங்க. I don't know exact percentage, ரொம்ப கம்மியா இருந்தாங்க. அப்ப யாருக்கும் எந்த விதமான அச்சமும் இல்லாம இருந்தது. இங்க மைதிலி லாங்குவேஜ் பேசுனவங்களெல்லாம் ஹிந்தி பேசுறவங்கன்னு சென்சஸ்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு போனா அது மூலம் வந்து இந்திய ஒரு மெஜாரிட்டி மொழியா காண்பிச்சா இதெல்லாம் தவறு. எல்லா மொழிகளையும் அந்தந்த மொழிகளுடைய கலாச்சார பெருமையை காப்பாற்றினால் அவர்களுக்கு தங்கள் மொழிக்கு இந்த நாட்டில் இடையூறு ஏற்படாது, தங்களுடைய பண்பாடு இந்த நாட்டில் மதிப்பாக நடத்தப்பெறுங்கிற நம்பிக்கை கொண்டு வந்தீங்கன்னா ஒரு தொடர்பு மொழியா மிக அதிகம் பேர் பேசுற ஒரு மொழியை ஏத்துக்கிறதுல மற்றவங்களுக்கு வந்து தயக்கம் இருக்காது. ஆனா இன்னைக்கு நடக்கிறது என்னன்னா எல்லா மொழிகளுக்கும் வந்து உரிய இடம் கொடுக்காமல் இந்தியை மட்டுமே வந்து திணிக்கணும் திணிக்கணும் திணிக்கணும்னு பாக்குறது வந்து தவறு. அதுதான் இவங்க பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இந்திய திணிக்கணும்னு பாக்குறது தவறு. ஏற்கனவே மும்பையின் பெரும் பகுதி மராத்தியை மறந்து போச்சு அப்படின்னு, ஹிந்தி தான் முழுக்க நடைமுறையில இருக்கு அப்படின்னு கட்டுரைகள் பார்த்தேன் சார் அந்த சமயத்துல, அதாவது அந்த போராட்டம் நடத்துற சமயத்துல.
ஆமா ஆமா, நானும் படிச்சேன்.
அது இப்போ உணர தொடங்கி இருக்கிறாங்கன்னு அர்த்தமா?
ஆமா, அதாவது எல்லா மொழிக்குமே வந்து ஒரு பாரம்பரியம் இருக்குல்லங்க. இந்தியாவுடைய எல்லா மொழிக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்குல்ல. அந்த பாரம்பரியத்தை வந்து மக்கள் வந்து போற்றி பாதுகாக்கத்தானே செய்யறாங்க. அதை வந்து அவங்க வந்து பெரிய விஷயமா தான் தன்னுடைய முன்னோர்கள் நடந்துகிட்ட இன்னொருத்தருக்கு இடைஞ்சல் இல்லாத அளவுக்கு பண்பு மிகுந்ததாக நடைமுறைகள் இருந்தால், இப்ப மனுஷனை மனுஷன் திங்கிறதுங்கிறது வந்து எல்லா காலத்து ஒரு காலத்துல வந்து உலகம் பூரா இருந்தது. அதை நம்ம ஏத்துக்குவோமா? என் முன்னோர்கள் செய்தார்கள்னு ஏத்துக்குவோமா? கண்டிப்பா ஏத்துக்க மாட்டோம்.
ஆனா முன்னோர்கள் வந்து செல்விருந்தோம்பி நல்விருந்து பார்த்திருப்பான், செல்விருந்தோங்கி விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான், நல்விருந்து வானத்தவர்க்குன்னு சொல்லி வள்ளுவர் சொன்னாரு. அது ஒரு நல்ல பழக்கமா தான் நம்ம எல்லாரும் நினைப்போம். தமிழனா இருந்தாலும் சரி, கன்னடனா இருந்தாலும் சரி, தெலுங்கரா இருந்தாலும் சரி, ஹிந்தி பேசுறவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே அது ஒரு நல்ல பழக்கமா தான் நினைப்போம். அப்ப அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் ஒரு சமுதாயத்தில் இருந்திருக்கும் என்றால், நம்ம வந்து விரதத்தன்னைக்கு வந்து நம்ம சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு கவளம் ரெண்டு கவளம் சாப்பாட்டை எடுத்து காக்கைக்கு வச்சுட்டு சாப்பிடுற பழக்கம் இருக்கே. நம்ம குடும்பங்கள்ல இன்னும் அந்த பழக்கம் இருக்கு, கிராமங்கள்ல இன்னும் அந்த பழக்கம் இருக்கு. முதல்ல காக்கைக்குன்னு சொல்லி சோகத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இது விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச எங்க குடும்பத்துல நான் சின்ன பிள்ளையா இருந்து இந்த பழக்கம் இருக்கு. எத்தனையோ குடும்பங்கள் அதை பார்த்திருக்கேன் நான். அப்ப இந்த மாதிரியான நல்ல பழக்கங்கள் பாரம்பரியங்கள் இருந்ததென்றால் அது போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் சொல்லி எல்லாருமே நினைப்பாங்க. எங்கெங்க மொழியில எங்களுடைய வட்டாரத்துல இந்த பழக்கம் இருக்கு, அதை போற்றி பாதுகாக்கணும்னு எல்லாருமே நினைப்பாங்கல்ல. அதுக்கு மரியாதை கொடுத்தோம் என்றால் India வுல எல்லோருமே வந்து சமமாக உணர்வார்கள், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுதான் உண்மை.
அது காக்கை மேல இருக்கிற பாசத்தால இல்லையே சார், பிற உயிரினங்கள் மேல இருக்கிற பாசத்தால இல்லையே. உறவினர்கள் வந்து முன்னோர்கள் வந்து காக்கை உருவில் வந்து இதில் பங்கேற்றுக் கொள்கிறார்கள்ங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில தானே அது நடக்குது.
ஒரு இப்படிப்பட்ட நம்பிக்கைகளை தோற்றுவித்தது மனிதர் அல்லாத பிற உயிர்களின் மேலும் நேசம் இருக்க வேண்டும் என்பதற்காக என்றால் அந்த நம்பிக்கைகளை தவறில்லை. இதுல வந்து மலையாளத்துல வந்து ஜன்னலுக்கு வந்து ஒரு பேர் உண்டு. ஜன்னல்ங்கிறது ஒரு போர்ச்சுகீஸ் வேர்டு. மலையாளத்துல ஜன்னலுக்கு வந்து ஒரு பேர் வந்து கிளி வாசல். எவ்வளவு அழகான ஒரு சொற்றொடர்.
கிளிவாசல்
ஏன்னா அது கிளியுடைய வாசல். அது கிளி வந்து உள்ள வந்து நம்முடைய தானியத்தை கொத்திட்டு போறதுக்கு உரிமை உள்ளது கிளி. அந்த அர்த்தத்துல தான் கிளி வாசல்னு பேர் வச்சாங்க. இத்தகைய நல்ல பண்புகள் வந்து நிச்சயமாக வந்து நினைவு கூறப்பட வேண்டும், போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும். அதே மாதிரிதான் ஒரு மொழியுடைய வளமையும். எல்லா மொழிகளுக்கும் வளமை இருக்கு. அந்த வளமை வந்து மதிக்கப்பெறல் வேண்டும்.
மதிக்கப்பட வேண்டும், சமமாக மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து அந்த அதோட நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம், வணக்கம்.